கேள்வி எண் நாலு. ஒரு தொட்டியை குழாய் ஏ அஞ்சு மணி நேரத்தில் நிரப்பும், குழாய் பி எட்டு மணி நேரத்தில் காலி செய்யும். இரு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறக்கப்பட்ட எட்டு மணி நேரத்திற்கு பிறகு குழாய் பி மூடப்படுகிறது எனில் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏங்கிற குழாய் வந்து அஞ்சு மணி நேரத்தில் ஒரு காலியான தொட்டியை நிரப்புது. பிங்கிற குழாய் வந்து அந்த தொட்டியில் உள்ள தண்ணியை காலி செய்யுது. எத்தனை மணி நேரத்தில்? எட்டு மணி நேரத்தில் காலி செய்யுது. அந்த ரெண்டு குழாய்களையும் திறந்து விட்ட எட்டு மணி நேரத்தில் குழாய் பியை வந்து மூடிட்டாங்க. அப்போ தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? குழாய் ஏ வந்து அஞ்சு மணி நேரத்தில் நிரப்புது, அதை எடுத்து எழுதியாச்சு. குழாய் பி வந்து எட்டு மணி நேரத்தில் காலி செய்யுது, அதையும் எடுத்து எழுதியாச்சு. அந்த ரெண்டு நம்பருக்கும் மீச்சிமா எடுக்கிறோம், நாற்பதுன்னு கிடைக்கிது. நாற்பதுங்கிறது அந்த தொட்டியோட அளவு. அப்போ நாற்பது அடி தொட்டி தான் அது. மீச்சிமா கண்டுபிடிச்ச வேல்யூ மேலே எழுதுகிறோம். ஏங்கிற குழாய்க்கு அஞ்சு மணி நேரம்னு கொடுத்துருக்காங்க, அதனால அஞ்சால் வகுக்கிறோம். ஓரஞ்சு அஞ்சு, எட்டு இன்ட்டு அஞ்சு நாற்பதுன்னு வரும். அப்போ எட்டு அடி நிரப்புது. ஒரு மணி நேரத்தில் ஏங்கிற குழாய் வந்து எட்டு அடி நிரப்புது. அப்போ ஒரு மணி நேரத்தில் பிங்கிற குழாய் வந்து எவ்வளோ அடியை காலி பண்ணுதுன்னு பார்க்குறதுக்கு மீச்சிமா கண்டுபிடிச்ச வேல்யூ மேலே எழுதுகிறோம். பிக்கானது எத்தனை மணி நேரம் கொடுத்துருக்காங்க? எட்டு மணி நேரம். அதை பைக்கு கீழே எழுதுகிறோம். ஓரெட்டு எட்டு, அஞ்சு இன்ட்டு எட்டு நாற்பது. அப்போ அஞ்சு அடி காலி செய்து ரெண்டு குழாய்களையும் ஒரே நேரத்தில் திறந்து விட்டா அப்போ ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ அடி நிரம்புன்னு பார்க்குறதுக்கு நிரம்புற அடியவும் காலி செய்கிற அடியவும் கழிச்சோம்னா நமக்கு மூணுன்னு கிடைக்கிது. அப்போ மூணு அடி தான் நிரம்புது. ஒரு மணி நேரத்துக்கு மூணு அடின்னு கிடச்சிருக்கு. அப்போ எட்டு மணி நேரத்துக்கு கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு குழாய்களையும் திறந்து விடும்போது எட்டு மணி நேரத்தில் எவ்வளோ நிரம்புன்னு பார்க்குறதுக்கு அந்த எட்டையும் இந்த மூணையும் பெருக்கணும். எட்டையும் மூணையும் பெருக்கும்போது இருபத்தி நாலுன்னு கிடைக்கிது. அப்போ இருபத்தி நாலு அடி தான் நிரம்புது. மீதி எவ்வளோ இருக்கும்? மீச்சிமா கண்டுபிடிச்ச வேல்யூவை ஃபஸ்ட் எழுதிக்கிறோம். நம்ம எத்தனை அடி லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சோம் அந்த வேல்யூவால் கழிக்கிறோம். கழிக்கும் போது நமக்கு பதினாறு அடி கிடச்சிருக்கு. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பீங்கிற குழாயை மூடிட்டாங்க. ஏங்கிற குழாய் மீதி தொட்டியை எவ்வளோ நேரத்தில் நிரப்புன்னு பார்க்குறதுக்கு மீதி தொட்டியோட அடி எவ்வளவு? பதினாறு அடி. அதை மேலே எழுதியாச்சு. ஏங்கிற குழாய் வந்து ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ அடி நிரப்பும்? எட்டு அடி. அதனால அந்த எட்டு அடியால் வகுக்கிறோம். ஓரெட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு. அப்போ ரெண்டு மணி நேரம்னு கிடைக்கிது. ஆன்சர் வந்து இது கிடையாது. கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் தான் கேட்டிருக்காங்க. அதனால இதில் ஒரு எட்டு மணி நேரம், இதில் ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டையும் கூட்டும்போது பத்து மணி நேரம் கிடைக்கிது. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டி பத்து மணி நேரம்.